அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா கல்வியாண்டு 2025-26 கல்வியாண்டு இந்த வர்ற June மாதத்துலேருந்து ஏற்பட போகுது. ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் வேலை பார்க்குற கௌரவ விரிவுரையாளருக்கான ஊதியம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய தடவை வந்து ஒரு 8 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப டிலே ஆகும். அதுக்கான ஊதியம் கொடுக்கறதுக்கான நிதி ஒதுக்கீடுக்கான விவரங்களுக்கு கரையணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா அதே சேமத்தில் பார்த்திங்கன்னா கல்லூரி கல்வி இணை இயக்குனர் ஃபார் எக்ஸாம்பிள் கடந்த 15/5/2025 அன்னைக்கு பார்த்திங்கன்னா கல்லூரி கல்வி இணை இயக்குனர், மண்டல கல்வி இணை இயக்குனர் அளவுக்கு எல்லா மண்டலத்துக்கும் வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன்படி பார்த்திங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சுழற்சி ஒன்றில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கு தொகுப்பூதியம் வழங்குவதற்கு கல்லூரி வாரியாக விவரம் கோருதல் தொடர்பாக அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான சாய்ஸ் ஆஃப் salary மொத்தம் எவ்வளோ பேருக்கு கொடுக்கணும், என்ன ஏதுங்கிற டீட்டெயிலாம் முன்னாடியெல்லாம் வந்து ரொம்ப ரேராக ரொம்ப லேட்டாக நடக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரம் நடக்குது. ஸோ மேற்காணும் பொருள் மீது கவனம் ஈர்க்க விழைகிறேன். தங்கள் மண்டலத்துக்குட்பட்ட அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரியில் சுழற்சி ஒன்றில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கு 2025-26 கல்வியாண்டிற்கான தொகுப்பூதியம் வழங்குவதற்கு ஏதுவாக கௌரவ விரிவுரையாளர்களின் விவரத்தினை கல்லூரி வாரியாக தொகுத்து இணைப்பில் உள்ள படிவத்தின்படி தயார் செய்து இவ்வலுவலக அந்த மின்னஞ்சலத்தை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு வந்து 25/5/2025க்குள்ளே எக்ஸல் ஃபார்மேட்டில் இதை கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பிடிஎஃப் அனுப்பி வச்சு மண்டல கல்வி இயக்குனர் அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து வேக்கன்சிஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கான காலி பணியிடத்தை வந்து கௌரவ விரிவுரையாளர்களை தான் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளில் அதிக பெரும்பான்மையான கல்லூரிகளில் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கல்வியியல் கல்லூரிகளையும் சுழற்சி ஒன்றில் Shift 1ல் பணிபுரிகிற கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு மட்டும் அவங்களுக்கான சரியான விவரத்தினை அனுப்பி வைக்குமாறும், ஸோ மொத்த வேக்கன்சிக்கான டீட்டெயில்ஸ் அனுப்பி வைக்கிறதும், அதே மாதிரி அதில் ஏதாவது தவறு ஏற்பட்டுச்சுன்னா அந்த சார்ந்த கல்லூரி முதல்வர்களே பொறுப்பார்கள் என்பதை அறிவித்துமாறும் அனைத்து மண்டல கல்வி இணை இயக்குநர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் உங்கள் salary வந்து இது மாதிரி அக்யூட்டன்ஸ்க்கு எவ்வளோ பேருக்கு கொடுக்கணும், என்ன எவ்வளோ பேர் அந்த கல்லூரிகளில் எவ்வளோ பேருக்கு வந்து Shift 1ல் salary கொடுக்கணும், எத்தனை நபர்கள், என்ன துறை அப்படிங்கிற விவரத்தை வந்து முன்னாடியெல்லாம் கேட்குறது ரொம்ப லேட்டாக இருக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்துட்றாங்களாம். கௌரவர்களுக்கான இந்த 2025-26 கல்வியாண்டுக்கான ஊதியத்திற்கானது, அதாவது இவங்க கொடுக்க போகிற salary அப்படிங்கிறது வந்து 11 மாதங்களுக்கான salary இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வருடம் 25-27 கல்வியாண்டில் என்ன பண்ணுறாங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி வேகன்சி டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனில் சேலரின்னு பார்த்தீங்கன்னா 11 மாதங்களுக்கு அப்படிங்கிற அலாட்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க 2025-26.